எத்தனை வாட்டி சாப்பிட்டாலும் சலிக்காதது ரோட்டுக்கடையில் கிடைக்கிற மசாலா பூரி தாங்க. இன்னைக்கு வீட்டிலே டேஸ்டியாக எப்படி பண்ணலான்னு பார்க்கலாம். ஒரு கப் காஞ்ச பட்டாணியை 7 மணி நேரம் ஊற வச்சிருக்கிறேன். இதோடவே 2 உருளைக்கிழங்கு, தேவையான உப்பு, மஞ்சள் தூள் சேர்த்து நல்லா வேக வச்சு எடுத்துக்கோங்க. இந்த அளவு நல்லா வெந்ததுக்கு அப்புறமா சூடாக இருக்கும் போதே முக்கால் வாசி மசிகிற அளவுக்கு மசிச்சு எடுத்துக்கோங்க. ஒரு கடாயில் 2 டீஸ்பூன் எண்ணெய் சேர்த்து சோம்பு போட்டு பொரிய வச்சதுக்கு அப்புறமா ஒரு வெங்காயம் கூடவே இஞ்சி பூண்டு பச்சை மிளகாய் சேர்த்து நல்லா கண்ணாடி பதம் வர்ற அளவுக்கு வதக்கி எடுத்துக்கோங்க. இதோடவே 2 தக்காளி சேர்த்து நல்லா வதங்கினதுக்கு அப்புறமா அரை கைப்பிடி கொத்தமல்லி, அரை கைப்பிடி புதினா சேர்த்து லைட்டா வதக்கிட்டு ஆறுனதுக்கு அப்புறமா அரைச்சி விழுதா எடுத்துக்கோங்க. இங்க கடாயில 3 டேபிள் ஸ்பூன் எண்ணெய் சேர்த்து மசாலா ஐட்டம்லாம் சேர்த்து லோ ஃப்ளேம்ல வதக்கி எடுத்துக்கோங்க. மசாலா கரிஞ்சிராம லைட்டா வதங்கினதுக்கு அப்புறமா அரைச்ச வெங்காயம் தக்காளி விழுதையும் இதோட சேர்த்து ஒரு 10 நிமிஷத்துக்கு லோ ஃப்ளேம்ல மூடி வச்சு வதக்கி எடுத்துக்கோங்க. இதுல பச்சை வாசனை எல்லாம் மாறினதுக்கு அப்புறமா நம்ம வேக வச்சு வச்சிருக்க பட்டாணி, தேவையான அளவு தண்ணியும் உப்பும் சேர்த்துக்கோங்க. இந்த மசாலா பூரியோட டேஸ்ட்டை இன்னும் அதிகமாக்குறதுக்கு எவரெஸ்டோட சாட் மசாலா இதுல 1 டேபிள் ஸ்பூன் சேர்த்துக்கோங்க. எல்லாத்தையுமே நல்லா கலந்துட்டு லோ ஃப்ளேம்ல ஒரு 20 நிமிஷம் கொதிக்க விட்டுருங்க. சாட் பார்த்தீங்கன்னா நல்லா கொதிக்க கொதிக்க தான் டேஸ்ட் அதிகமாகும். இறக்கும் போது இதுல லெமன் ஜூஸும் கொத்தமல்லி தலையும் தூவிட்டு இறக்கிட்டீங்கன்னா ரொம்ப டேஸ்டியான ரோட்டு கடையில் கிடைக்கிற மாதிரியே மசாலா பூரி தயாராயிருச்சு. யாருக்கெல்லாம் இந்த மாதிரி சுட சுட மசாலா பூரி சாப்பிட பிடிக்கும்னு கமெண்ட் பண்ணுங்க. வீடியோ பிடிச்சிருந்துச்சா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. நன்றி, வணக்கம்.